வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
திருநெல்வேலி அருள்மிகு பாளையம் சாலை குமாரசுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா 15 நவம்பர் முதல் 25/11 முடிய 11 நாட்கள் நடைபெறுகிறது. தினசரி அதிகாலை சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெறும். மாலை 6 மணிக்கு சுவாமி உள் சுற்று பிரகார வலம் மற்றும் தீபாராதனை நடைபெறுகிறது. விழாவின் 6ஆம் நாள் 20ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு சூரசம்ஹார நிகழ்ச்சி கோவில் தென்புற நுழைவு வாயிலில் உள்ள இடத்தில் எளிமையாக நடைபெறும். மறுநாள் 21ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு அம்பாள் தவம் செய்தலும் சுவாமி காட்சி கொடுத்தல் நிகழ்வும், அதைத் தொடர்ந்து இரவு 8 மணிக்கு திருக்கல்யாண வைபவமும் கோவில் முன்மண்டபத்தில் நடைபெறும். 8ஆம் நாள் தொடங்கி 3 நாட்கள் ஊஞ்சல் திருவிழாவும், 11ஆம் நாள் 25ஆம் தேதி தீர்த்தவாரியோடு சஷ்டி விழா நிறைவு பெறுகிறது. தமிழக அரசின் நிலையான இயக்க நடைமுறையினை பின்பற்றி நடத்தப்பெறும் கந்தசஷ்டி திருவிழாவில் தினமும் காலை 8 மணி முதல் 12 மணி வரையும், மாலை 6:30 மணி முதல் 8 மணி வரையும் சுவாமியை சமூக இடைவெளி விட்டு முகக்கவசத்தோடு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். யாகசாலை பூஜை, அபிஷேகம் நடைபெறும் பொழுது பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி மற்றும் திருக்கல்யாண வைபவம் பக்தர்கள் கண்டுகளிக்கும் வகையில் உள்ளூர் தொலைக்காட்சி மற்றும் பாளையம் சாலை குமாரசுவாமி கோவில் என்கிற யூடியூப் சேனலில் நமது திருக்கோவில் சார்பில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். திருவிழா ஏற்பாடுகளை திரு ஆ. தி. பரஞ்சோதி இணை ஆணையர் அவர்களின் அறிவுரையின்படியும், திருநெல்வேலி கிழக்கு சரக ஆய்வர் திருமதி ராமலட்சுமி, தக்கார் திருமதி தங்கசுதா, திருக்கோவில் செயல் அலுவலர் திரு சண்முகம் மற்றும் அர்ச்சகர்கள், பணியாளர்கள், கட்டளைதாரர்கள் செய்து வருகின்றனர்.
அபகார நிந்தை பட்டுழலாகாதே, அறியாத வஞ்சரை குறியாகாதே, உபதேச மந்திர பொருளாகாதே, உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ இவமான் முகந்தன கிளையோகோனே இவமான் மடந்தவர் தமிப்பாகாலாம் ஜபமாலை தந்த குருநாதா திருகாவினன்குடி பெருமாளே.